தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒரு விதவை பெண்ணு கனவுல வர அப்படின்னா ஏதாவது கோயிலுக்கு நேர்த்தி கடன் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தங்க. ஒரு போலீஸ் ட்ரெஸ் போட்டு ஒருத்தர் கனவுல வர அப்படின்னா இந்த காவல் தெய்வங்கள், எல்லை தெய்வங்கள் பாருங்கள், துப்பாக்கி வச்சுட்டு நின்றுருப்பாங்க. இந்த முனிப்பன் கோயில் சிலைக்கு பக்கத்தெல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த முனிப்பனாகப்பட்ட எல்லைச்சாமி, முனிப்பன், ஐயனார், இந்த மாதிரி கடவுளாண்டெல்லாம் இருக்குங்க. அப்போ அந்த கடவுளுக்கு ஏதாவது நேர்த்தி கடன் இருக்குதுன்னு அர்த்தங்க. புரியுதுங்களா? ஸோ விநாயகர் துரத்திட்டு வர்றாருன்னா, அப்புறம் யானை துரத்திட்டு வருதுன்னா விநாயகர் கோயிலுக்கு ஏதாவது நேர்த்தி கடன் நிறுத்தி போட்டிருக்கிறீங்க, அது சரி பண்ணி தாட்டி விடுங்க. அப்புறம் பண்ணும்போது உங்களுக்கு அந்த கடவுள்கிட்ட முடிந்து ரிலீஃப் கிடைக்குங்க. புரியுதுங்களா? அதை தான் அவர் உணர்த்துவாருங்க. எந்த கோயில், எந்த ஸ்தலங்களில் எந்த இறைவன் வராருன்னு பாருங்கள். ஏதோ நம்ம மறந்து போட்டு கூட இருக்கலாங்க. நம்ம ஏதாவது எல்லாமே ஞாபகம் வச்சுக்க முடியாது இல்லைங்களா? ஏதாவது மறந்து போட்டு இருப்போம். ஸோ அந்த நேர்த்தி கடனை செஞ்சு போடுங்க. செஞ்சு போட்டிங்கன்னா அது கனவுல வரமாட்டேன் அப்படிங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.